திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்தீங்கன்னா எப்போதும் பொய்யையே மூலதனமா வச்சு பேசுற கட்சிங்க.
திமுக அவங்க வந்து இதுவரை எந்த ஒரு மெஜாரிட்டியான அரசு அமைத்ததே இல்லை.
நாங்க ஆட்சிக்கு வந்தா ஒரு ரூபாய்க்கு 3 படி அரிசி போடுன்னு சொன்னாங்க, ஆனா போடல.
மக்கள் வந்து இப்போ கொதிப்படைந்திருக்காங்க.
இப்ப போன தேர்தலில் பாத்தீங்கன்னாக்கா 500க்கு மேலான வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. ஆனா ஒரு வாக்குறுதி கூட நடைபெறல.
திமுக காரர்கள் எப்பவுமே வந்து வாய் பேச்சு வீரர்கள் என்பது நல்ல மக்களுக்கு அறியும்.
நீட் தேர்வு ரத்து பண்ணணும்னு சொன்னாங்க, நீட் தேர்வு ரத்து பண்ணல.
அடிப்படை காரணம் என்பது அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த நிறைய வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றவில்லை.
பல கோடிகளுக்கு வந்து அடகு வச்சுட்டாங்க நம்ம நாட்டை.
அவர்களுடைய கதாநாயகர்களே கவர்ச்சியான வாக்குறுதிகள் தான் என்பது நன்கு அரசியல் தெரிந்தவர்களுக்கு நன்கு தெரியும்.
இந்த ஏழை எளிய மக்களை வந்து இந்த மூணாவது மொழியை படிக்காத அளவுக்கு அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அண்ணா பல்கலைக்கழகத்திலே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஹோட்டல் கடை வச்சிருக்கிறான், பகல்ல நைட்ல பார்த்தா அந்த மாதிரி வேலை செஞ்சிருக்கான்.
நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தா உடனே சார கடைகளை மூடுவோம், முதல் கையெழுத்து போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
மக்களை எந்த விதமா நசுக்கணுமோ அனைத்து விதங்களையும் நசுக்கிறாங்க.
சார், 2026 சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையாக ஜெயிச்சு மீண்டும் ஆட்சி அமைப்போம்னு சொல்லி திமுக சார்பாக kanimozhi சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்க?
இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்தீங்கன்னா எப்போதும் பொய்யையே மூலதனமா வச்சு பேசுற கட்சிங்க. 1967 தேர்தலில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு ரூபாய்க்கு 3 படி அரிசி போடுன்னு சொன்னாங்க, ஆனால் போடல. ஆனால் அதே மாதிரி தான் அவங்க பொய்யே பேசிக்கிட்டே தான் இருப்பாங்களே, உங்களுக்கு பொய்யை பேசி ஆட்சிக்கு வருவாங்களே ஒழிஞ்சு, ஆனால் எதையுமே செஞ்ச பாடு கிடையாது. இப்போ போன தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்கா 500க்கு மேலான வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. ஆனால் ஒரு வாக்குறுதி கூட நடைபெறல. நீட் தேர்வு ரத்து பண்ணணும்னு சொன்னாங்க, நீட் தேர்வு ரத்து பண்ணல. நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் கட்சிக்காரர்கள் ஏதாவது தவறு செஞ்சாக்க நான் சர்வாதிகாரி போல இருந்து செயல்படுவேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க எங்கு பார்த்தாலும் பாலியல் துன்புறுத்தல் பெண்களுக்கு இலக்கார, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க எங்க பார்த்தாலும் ஊழல், எங்க பார்த்தாலும் லஞ்சம், விஓல இருந்து எல்லா இடத்துலையும் லஞ்சம் ஊழல் இதெல்லாம் மலிஞ்சு போயிருக்குங்க. அடுத்தது நம்ம நாட்டை வந்து பல கோடிகளுக்கு வந்து அடகு வச்சுட்டாங்க, நம்ம நாட்டை வெளியே அடகு வச்சுட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க இந்த சம கல்வி இதில் பார்த்தீங்கன்னாக்க ஹிந்தி படிக்காத ஹிந்தி படிக்காதுன்னு சொல்லி மறுபடியும் இந்த ஏழை எளிய மக்களை வந்து இந்த மூணாவது மொழியை படிக்காத அளவுக்கு அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் எல்லா மொழிகளையும் கற்றுக்கூடிய வாய்ப்பினை இந்த அரசாங்கம் தரணுங்க. அந்த 56% மக்கள் வந்து ஹிந்தி மற்ற 3 லாங்குவேஜ் 4 லாங்குவேஜ் படிக்கிறாங்க. ஹிந்தி படிக்காதேன்னு சொல்றவங்க ஆனா அவங்க குழந்தைகளை உண்டியும் எல்லா மொழிகளையும் அவங்க படிக்க வைக்கிறாங்க. ஆனா ஏழை எளிய மக்களுடைய குழந்தைகள் அரசு நடத்துகின்ற பள்ளிக்கூடங்கள்ல ஹிந்தி கூடாது, ஹிந்தி திணிக்கிறாங்க, ஹிந்தி திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாயையை ஏற்படுத்தி மக்கள்கிட்ட ஒரு குழப்பத்தை உண்டு பண்றாங்க. ஆகவே இந்த மும்மொழி திட்டத்தில் வந்து நம்ம அமல்படுத்தணும். அரசாங்கம் நடத்துகின்ற பள்ளிக்கூடத்தில் வந்து மும்மொழி திட்டத்தை கொண்டு வந்து ஏழை எளிய மக்களும் ஒரு மூணாவது மொழியை பயின்று தமிழகம் வந்து பெரிய அளவில் உயர்ந்த அளவுக்கு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய நிலைப்பாடு.
சார், இவ்வளோ ஆதங்கப்படுறீங்க, அப்புறம் எந்த நம்பிக்கையில் திமுக மீண்டும் ஆட்சி வரும்னு சொல்கிறாங்க?
அவங்க ஆளுங்கட்சி அப்படிதாங்க சொல்லி ஆகணும். நாங்க ஆட்சிக்கு வருவோம்னு அப்படிதான் சொல்லி ஆகணும். ஆட்சிக்கு வர மாட்டோம்னு சொல்லுவாங்க, ஆட்சிக்கு வருவோம்னு சொல்லுவோம். ஆனா இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க அதை சிந்திக்க வேணாமா? அதாவது நாங்க வந்து உடனே நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தா உடனே சார கடைகளை மூடுவோம், முதல் கையெழுத்து போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா? அதே மாதிரி நீட் தேர்வு ரத்து பண்ணணும்னு சொன்னாங்க, செஞ்சாங்களா? அதே மாதிரி எல்லா வாக்குறுதிகளும் இப்படியே சொன்னாங்களே வந்து எதுவும் செய்யல. ஆனா சென்ட்ரல்ல ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி வந்து பாத்தீங்கன்னாக்க சொன்னதை செஞ்சாங்க, சொல்லாததையும் செய்யறாங்க. அதாவது அவங்க ஆட்சிக்கு வர்றப்ப நாங்க வந்து ராமர் கோயில் கட்டுவேன் அப்படின்னு சொன்னாங்க, ராமர் கோயில் கட்டுனாங்க. 370 சட்டப்பிரிவை கொண்டு ரத்து பண்ணுவாங்க, அதை ரத்து பண்ணாங்க. அது மாதிரி ஒவ்வொன்றா சொல்லிட்டே போலாங்க.
சார், 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான இடத்தை பிடிச்சு மீண்டும் ஆட்சி அமைப்போம்னு சொல்லி kanimozhi கருத்து தெரிவிச்சிருக்காங்க. திமுக மீண்டும் ஆட்சி வருமா? அவங்களோட கருத்து சரிதானா அப்படின்றத பற்றி உங்கள் மனசில் உள்ள கருத்தை நீங்கள் பேசுங்க.
பெருமதிப்பிற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் kanimozhi அவங்க வந்து அந்த கூற்றை சொல்லியிருக்காங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து அதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு ஆணித்தரமான உண்மை. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, திமுக வந்து ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, மைனாரிட்டி அரசு மைனாரிட்டி அரசு அப்படின்னா. திமுக அவங்க வந்து இதுவரை எந்த ஒரு மெஜாரிட்டியான அரசு அமைத்ததே இல்லை. எல்லா தலைமை வந்து கூட்டணி ஆட்சியை அமைத்து தான் அவர்களுக்கே பழக்கம். அதனால வந்து தனிப்பெரும்பான்மையாக இப்போ தனிச்சு நின்னோம் அப்படின்னா திமுக வந்து கண்டிப்பாக தோற்கடிக்கப்படும். அவர்களுடைய பலமே வந்து கூட்டணி கட்சிகளுடைய பலம் தான். கூட்டணியை வலுவாக வைத்துக்கொண்டு அவர்களை கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனித்துக் கொண்டிருப்பதனால் தான் அவர்களுடைய ஆட்சி கட்டில் இந்த தடவை அமர முடிந்ததை தவிர, அவர்களுக்கு இந்த அதுக்கு சாவுமணி அடிப்பதற்கு இந்த தடவை 2026க்கு எதிர்கட்சிகள் வந்து தயாராகி விட்டன. ஏன்னா இவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் பொறுத்து கொள்ள முடியாத அளவில் வந்து நிறைய சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. மக்கள் வந்து இப்போ கொதிப்படைந்திருக்காங்க, எப்படியாவது இந்த ஆட்சியை கவிழ்த்து விட வேண்டும் என்கின்ற நினைப்போடு. 10 ஆண்டுகள் தொடர்ந்து அதிமுக பயணித்தது. அம்மையார் ஜெயலலிதாவின் இறப்பு, இதையெல்லாம் காரணம் காட்டித்தான் அவர்கள் வர முடிந்ததை தவிர, இல்லை சென்ற 2021 அவர்கள் வரவதற்கு வாய்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. இருந்த போதிலும் 10 ஆண்டுகள் ஒரே கட்சி இருந்ததனால் அது ஏற்பட்ட அதிருப்தி, அம்மையாரின் மறைவு, இப்படி அடுத்தடுத்த காரணங்களாலே சென்ற முறை வர வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் இந்த முறை அது கண்டிப்பாக நிகழ வாய்ப்பில்லை. இவர்கள் வெறும் வாய்ச்சவடால்கள். திமுக காரர்கள் எப்பவுமே வந்து வாய் பேச்சு வீரர்கள் என்பது நல்ல மக்களுக்கு அறியும். இந்த தடவை 2026 இது வாய்ப்பில்லை என்பது எங்களுடைய தாழ்மையான கருத்து.
திமுக வராது வராதுன்னு சொல்கிறீங்க, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும் இல்லை? அடிப்படை காரணம் எந்த மாதிரி காரணத்தால் வர மாட்டாங்கன்னு சொல்கிறீங்க?
அடிப்படை காரணம் என்பது அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த நிறைய வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றவில்லை. பெரும்பாலும் அவர்கள் ஏற்கனவே மரியாதைக்குரிய கலைஞராக இருக்கட்டும், மரியாதைக்குரிய ஏற்கனவே திமுக தலைவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாதவர்கள் தான். மதுவிலக்குன்னு எல்லா வாக்குறுதிகளையும் கொடுப்பாங்க. கவர்ச்சி, அவர்களுடைய கதாநாயகர்களே கவர்ச்சியான வாக்குறுதிகள் தான் என்பது நன்கு அரசியல் தெரிந்தவர்களுக்கு நன்கு தெரியும். அவர்கள் சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. திருச்சி பொதுக்கூட்டத்திலே அவரே அறிவித்தார், அனைத்து மகளிர்களுக்கும் ரேஷன் கார்டு உள்ள அனைத்து மகளிர்களுக்கும் உங்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும் என்றுதான். ஆனால் அது ஜெயித்த பிறகு இப்போ வந்து தகுதியுள்ள நபர்களுக்கு வந்து 1000 ரூபாய் பணம் என்பதை அப்படி திருத்தி பேசிவிட்டார்கள். ஆனால் இதை நமக்கு ஒரு கட்சிக்காரனா மாற்று கட்சிக்காரா யாரோ ஒருத்தங்க கேட்டாங்க அப்படின்றால், நீங்க மோடி தான் 15 லட்சம் தரேன்னு சொன்னார்ல, அதை மட்டும் தந்துட்டாரா அப்படின்னு வந்து ஒரு குதர்க்கமான கொஷினை உள்ள வச்சு அதை திணிச்சு அதை அப்படியே மடைமாற்றம் செய்வார்கள். ஆனா மோடி வந்து 15 லட்சம் தரதா எந்த வாக்குறுதியும் கொடுக்கவே இல்லை. மோடி என்ன சொன்னார் அப்படின்னா, கருப்பு பணம் அந்த அளவுக்கு வெளிநாட்டுல இருக்கு, அந்த வெளிநாட்டு பணத்தை எடுத்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வங்கி கணக்குக்கும் ஒரு 15 லட்சம் போடலாம் அப்படின்னு ஒரு 15 லட்சம் உவமையாக செயல்படுது. இப்போ மனிதன் எந்த அளவுக்கு ஒரு வானை முட்டக்கூடிய அளவுக்கு உயரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த அளவீடு தான் 15 லட்சம் சொன்னார். வந்து நான் 15 லட்சம் ஒரு இடத்துல போடுவேன் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, தமிழக மக்களுக்கு இது ஹிந்தி தெரியாது. ஹிந்தி தெரிஞ்சிருந்தா மோடி சொன்னது சரிதான் அந்த அர்த்தத்தில் அவர் சொல்லலைங்கிறது இந்தி தமிழக மக்களுக்கு புரியும். இவர்கள் இந்தியும் உள்ள விடாம நம்ம தேசிய தலைவர்கள் பேசுற கருத்துக்கள் இவங்களுக்கு என்னன்னு புரியாம இவர்களா வந்து ஒரு சித்தரிச்சு மக்களுடைய தவறான ஊடகங்களை வச்சு, தமிழக ஊடகங்களை வச்சு இவங்க வந்து ஒரு பிம்பத்தை தவறான கட்டமைப்பை ஏற்படுத்தி இதுல வந்து தான் அவங்க வந்து ஜெயிச்சு வாழ்ந்துகிட்டு வருகிறார்களே ஒழிய மற்றபடி பொய்யான வாக்குறுதிகள் அளிச்சிருக்காங்க. இரண்டாவது, நாளுக்கு நாள் அதிகரிக்கக்கூடிய குற்றங்கள். இப்ப கொலை, கொள்ளை, கஞ்சா, நாளுக்கு நாள் பேப்பரை திறந்தாலே பார்த்தீங்கன்னா ஒரே எங்க பார்த்தாலும் ஒரே ஆளுங்கட்சி பிரமுகர்களே சப்போர்ட் பண்ணி செய்யக்கூடிய அளவுக்கு. அது அண்ணா பல்கலைக்கழகத்திலே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஹோட்டல் கடை வச்சிருக்கிறான், பகல்ல நைட்ல பார்த்தா அந்த மாதிரி வேலை செஞ்சிருக்கான். அதுல மேல்பட்டு தொடர்பு இருக்குது. இந்த மயிலாடுதுறையில 2 கொலை சம்பவம் நடந்துச்சு. ஒரு கலாச்சாரம் ஒரு அளவுக்கு அதிகமான விற்பனையை வேண்டும் நோக்கி இங்க டாஸ்மாக்கை சேல்ஸ் பண்றாங்க, அதை வந்து கள்ளத்தனமா விற்கிறாங்க. இதை தட்டி கேட்ட இந்த 2 இளைஞர்கள் வந்து அன்னைக்கு நைட்டே கொல்லப்படுகிறார்கள். அதுக்கு இன்ன வரைக்கும் ஒரு நீதி கிடைக்கல. 2 முறை 3 முறை கரண்ட் பில் ஏற்றிட்டாங்க, சொத்து வரி உயர்த்திட்டாங்க. மக்களை எந்த விதமா நசுக்கணுமோ அனைத்து விதங்களையும் நசுக்கிறாங்க. கவர்ச்சிகரமான சில 1000 கொடுக்குறேன், மகளிருக்கு 1000 கொடுக்குறேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு வெற்று அரசியல் பண்றாங்களே ஒழிய இவருடைய சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமா இருக்குது. இந்த முறை 2026 வாய்ப்பு இல்லைங்கிறதுக்கு இது மாதிரி நிறைய உதாரணங்கள் சொல்லலாம்.